அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதத்துல என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள், கோச்சார கிரகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில சூரியனும் புதனும், அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் ஆகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அந்த சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்க போறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்களின் பெயர்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அந்த மாதிரியான திருப்பங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்கள் பொதுவாகவே நல்ல மீன ராசி அன்பர்கள் சில காலமாக கெட்ட மீன ராசி அன்பர்களாக மாறிட்டாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிவாத குணமே கிடையாது. கடந்த ஒரு 6 மாத காலமாக பிடிவாத குணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மீனராசி அன்பர்களின் குணாதிசயமே வர வர பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஏன் மேடம் அப்படி ஆயிட்டு இருக்கு, எங்களையே அறியாம அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய மீனராசி என்பர்களுக்கு அந்த ராகு என்னைக்கு உங்களுடைய ராசியை தொட்டுட்டு போனாரோ அன்னையில இருந்தே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள். யாரை நம்பி நீங்க வேலை செஞ்சீங்களோ அவங்களாலேயே நீங்க துரோகம், யாரை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைச்சீங்களோ அவங்களாலேயே நீங்க ரொம்ப ஏமாற்றப்பட்டு இருக்கீங்க. அலுவலகத்துல உங்களுக்குன்னு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நீங்க யாரையாவது நம்பி அந்த பொறுப்பை கொடுத்துருப்பீங்க, அவங்க நல்லா செஞ்சிருவாங்க. ஆனா அவங்க செய்த தவறுக்கு நீங்க இப்போ பலிகடாவா சில விஷயங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரியாக தேவையில்லாத விஷயத்துக்கு சில பிரச்சனைகளை அனுபவிக்கும் போது இந்த மீனராசி என்பர்களின் குணாதிசயங்கள் அப்படியே மாறக்கூடிய ஒரு நேரம், அப்படியே நேர்மறையா மாறுது. எந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்களோ அப்படியே ஆப்போசிட்டா மாறக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்கு. இது காணாத குறைக்கு சனி வேற வக்கரமா இருக்கிறாரு, சொல்லவா வேணும், அப்படியே வக்கரமா இருப்பீங்க. ஏதாவது யாராவது சொல்லியாச்சுன்னா அப்படியே தீ புலம்பாக அப்படியே கண்ணுல இருந்து தீப்பொறி தான் வருமே ஒழிய வேற எதுவுமே வராது. அந்த அளவுக்கு அந்த சனி வக்ரமும் கூட கொஞ்சம் நல்ல உங்களை வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஒரு விஷயங்கள்ல எதிர்மறையாக இருந்தாலும் நீங்க உங்களுக்கு தேவையான காரியத்தை மாத்திரம் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். எந்த இடத்துல நின்று எவன்கிட்ட பிடிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. நான் வரேன், நான் வந்து செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியாக. முன்னாடி எல்லாம் யாருக்கு நீங்க அடிபணிஞ்சு போகணும்னு யாராவது ஒருத்தர் சொன்னா கூட சரிப்பா நான் அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியாக அடிபணிஞ்சுதான் போயிட்டு இருப்பீங்க. இப்பெல்லாம் அந்த அடிபணியறதுக்கு சோழியே கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதை மாத்திரம் செய், முடிஞ்சா செய், இல்லாட்டி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த வக்ர தன்மை அப்படின்றது மிக அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய கணவன் மனைவி கிட்டேயே ரொம்ப பொலைட்டா இருப்பாங்க. இந்த 12 ராசியிலேயே இந்த மீனராசி என்பர்கள் தான் அவர்களினுடைய அந்த திருமண உறவுகள்ல ரொம்ப பொலைட்டாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா அவர்கள்கிட்டயே இவங்க ரொம்ப கெடுபிடியா நடந்துப்பாங்க. எரிஞ்செரிஞ்சு விழறது, தேவையில்லாத கோவப்படுறது, தேவையில்லாம ஒரு சண்டை போடுறது, இந்த மாதிரியாகலாம் அந்த மீனராசி அன்பர்களின் குணாதிசயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முற்றிலுமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன் மேடம் இது இப்படியே தான் இருக்குமா இல்ல மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஒரு தருணம் தான். இந்த ஒரு தற்காலிக சூழ்நிலை தான். சனி வேற வக்ரமாக இருக்கிறாரு. உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மாதிரியாக கணவன் மனைவி பந்தம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் உங்களுடைய வேலையில ரொம்ப கராரா கனகச்சிதமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். உங்களுடைய 5ஆம் இடத்துல சுக்கிரன் பயிற்சியாகி வரார். 3ஆம் இடத்து அதிபதி உபஜய ஸ்தானாதிபதி அந்த 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றதுனால அந்த குழந்தைகள்னால நல்ல வருமானங்கள் வீட்டுல வரப்போகுது. அந்த குழந்தைகள் ஒரு டீனேஜ் பருவமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களால நீங்க ஒரு சில பாதிப்புகளை அடைஞ்சாலும் கூட அவங்களால நல்ல ஒரு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நல்ல ஸ்கூல், கல்லூரி லெவல்ல, பள்ளி அளவுல நல்ல ஒரு பிரைட்டா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டாக இருப்பாங்க. வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா அந்த வெளிநாட்டுல நல்ல ஸ்காலர்ஷிப், உங்களுக்கு எல்லாம் பணமே செலவு இல்லாம அந்த குழந்தைகள் நல்ல ஒரு ஜொலிக்கக்கூடிய திறமையால ஜொலிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய சிறிய இளம் வயதுக்கு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் மீடியால இப்பவே ஒரு யங்ஸ்டரா இருக்கும் போதே நுழையக்கூடிய ஒரு தருணம். அந்த மீடியா இவங்களை வா வான்னு கூப்பிடும். நல்ல ஒரு திறமை இருக்கு, எல்லாம் இருக்கு, அதனால வா வான்னு கூப்பிடும். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மீனராசியில வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு இந்த விஷயம், அதாவது என்ன சார், தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக எல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல வேலையில ஒரு வருமான உயர்வு எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வேலை அப்படியே போகும், சுதானமா அப்படியே போவீங்க. யார்கிட்டயும் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அந்த வக்ரமான ஒரு குணம்ன்றது அதிகமாக காணப்படும். தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திர அதிபதியே வக்ரமாக இருக்கிறதுனால இவர்கள் தான் அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப எரிஞ்செரிஞ்சு பேசுறது, தேவையில்லாம கோவப்படுறது, இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ரேவதி நட்சத்திர அன்பர்கள் எல்லாத்துலயுமே பொலைட்டா போகக்கூடியவர்களே இந்த நேரத்துல திடீர்னு இருந்தாப்புல கத்த ஆரம்பிச்சிடுவாங்க. நான் சொல்றதை மாத்திரம் கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அதிகாரம்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இது போன்ற சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.